Hello friends, welcome to my channel. Hello மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கத்திரிக்காய் வச்சு நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வறுக்கணும். அதுக்கு வந்துட்டு கடலப்பருப்பு, கொத்தமல்லி, வரமிளகா, கொஞ்சம் ஜீரகம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா எடுத்துக்கோங்க. இது வந்து வறுத்து அரைக்கணும். அது கூடவே வந்துட்டு புளியும் போட்டுக்கணும். தேங்காய் வந்து வறுக்காமல் அரைச்சிக்கோங்க. தக்காளி வந்து அதில் கொஞ்சம் வறுக்கிறதுக்கு எடுத்து போட்டுக்கணும். வணக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரிய வெங்காயம் ஒன்று இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, இதுலேயே கொஞ்சம் தக்காளி எடுத்துக்கோங்க. இது கத்திரிக்காய் வந்து இன்னும் நான் வந்து கட் பண்ணி வைக்கலை. அது கட் பண்ணி வச்சா கருப்பாயிரும் இல்லையா, அதனால் நான் செய்யும் போது அப்படியே நான் கட் பண்ணிக்குவேன். இதுதான் தேவையான பொருள். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாம் வந்து வறுத்துக்கலாம். அதுக்கு ஒரு வானால் வச்சுருக்கேன். வானாலில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் சொன்னேன் இல்லையா, கடலப்பருப்பு, கொத்தமல்லி, ஜீரகம், வரமிளகா அதெல்லாம் வந்து இதில் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா அதைய வறுத்து விடுங்க. கொஞ்சம் கடலப்பருப்புலாம் வறுத்துருக்கு. இப்போ வந்து இந்த டைமில் வந்து வெங்காயம், தக்காளி, புளி, ரெண்டு வெங்காயம் வந்து அதில் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுனால நான் ரெண்டே ரெண்டு துண்டு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் வந்து நல்லா போட்டு வறுத்துக்கோங்க. தேங்காயை வந்து பச்சையாக தான் நாம் வந்து அரைக்கணும். தேங்காவை வந்து வதக்கக்கூடாது. அதனால் நம்ம இதை மட்டும் நல்லா வந்து வறுத்துக்கலாம். இப்போ வந்து இது வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் வந்து தேங்காவும் இதையும் போட்டு நாம் வந்து நல்லா வந்து அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்க, மிக்சி ஜாரில் தேங்காவும் வறுத்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் இதில் போட்டு இப்போ வந்து இதை நைஸாக வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ வந்து நாம் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். வந்து வாங்க எப்படி செய்யலாங்கிறத சொல்கிறேன். அதுக்கு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. நல்லா வந்து கடுகு பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா பொரியட்டும்.
கடலப்பருப்பு நல்லா செவந்துருச்சு. இந்த டைம் வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நல்லா வந்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விடுங்க. நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் கத்திரிக்காய். அந்த கத்திரிக்காவை நம்ம இதில் போட்டுக்கலாம். இதில் போட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. கத்திரிக்காய் லைட்டாக நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த விழுதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நம்ம வந்து நல்லா கலந்து விடுவோம். நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் இதுக்கு வந்து நம்ம அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் வந்து ஒட்டிகிட்டு இருக்கும் இல்லையா நம்ம அரைச்சது, அதையும் நல்லா இது பண்ணிட்டு இதில் வந்து அந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு அதையும் போட்டு நல்லா கலந்து விடுங்க. எல்லாமே போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு விசில் விட்டு இறக்கிக்கிட்டோம்னா நமக்கு வந்து சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடும். ஒரு விசில் வந்துருச்சு. நாம் இப்போ ஆஃப் பண்ணிடலாம். விசில் அடங்கினதுக்கப்புறம் நமக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thank you. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.